இந்த கோடை காலத்து வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குளு குளுன்னு குளிர்ச்சியான சத்துக்கள் நிறைந்த கேழ்வரகு கூழ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேழ்வரகு கூழ் செய்யறதுக்கு ஒரு டம்ளர் கேழ்வரகு மாவு, அதாவது 1/4 கிலோ அளவுக்கு மாவு ஒரு பாத்திரத்தில் போட்டு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இது கூழ் செய்யறதுக்கு முன்ன நாள் நைட்டு இந்த மாதிரி கரைச்சி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இது மாவு நல்லா புளிச்சிருந்தால் தான் கேழ்வரகு நல்லா கூழ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மறுநாள் காலையில் நல்லா புளிச்சு பொங்கி இருக்கும். இதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். மறுநாள் காலையில் ஒரு பாத்திரத்தில் அரை டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 150 கிராம் அளவுக்கு அரிசியோ அல்லது உடச்ச அரிசி நொய்யோ சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த 4 டம்ளர் தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நல்லா கழுவி வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். உடச்ச நொய் அரிசியோ இல்லை முழு அரிசியோ சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வெந்து வரணும். கலந்து கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். அரிசி நல்லா குழஞ்சி நல்லா வேகணும். அரிசி நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி குழைவாக வேக வச்சு அதுக்கப்புறம் கூழ் செஞ்சால் தான் கூழை நல்லா கரைஞ்சி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு அரிசி. மாவை ஒரு முறை நல்லா கலக்கி விட்டு கலந்துக்கிட்டே ஊற்றலாம். மாவு அப்போ தான் கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கலந்து வரும். மாவு ஊற்றும் போதே கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி தட்டாமல் நல்லா வரும். இந்த மாவு பாத்திரத்துலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். மாவு சீக்கிரமாக கட்டியாகி வெந்து வரும். அதனால் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கலாம். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். பாத்திரமும் கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. தேவைப்பட்டால் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு வெந்து வரும்போது கட்டி ஆகிடும். இப்போ பாதி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய உப்பு சேர்த்துடக்கூடாது. கரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கலாம். அதனால் பாதி அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்து கட்டியாகிற அளவுக்கு கலந்துக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இல்லை அங்கங்கே கட்டி ஆகாமல் இருக்கும். இப்போ ஈர கையால் தொட்டு பார்க்கணும். தொட்டு பார்க்கும்போது இது பாருங்க ஒட்டி இருக்கு. இப்போ வேகலைன்னு அர்த்தம். ராகி மாவு வேகாமல் சாப்பிட்டோம்னா வயிற்றுப்போக்கு ஏற்படும். அதனால் நல்லா வெந்து கூழ் ரெடி பண்ணணும். அதனால் இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டு வேக வைக்கலாம். இப்போ தண்ணி கையில் தொட்டு தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும். இந்த மாதிரி கையை ஈரம் பண்ணிவிட்டு கூழ் தொட்டு பார்க்கும்போது கையில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. இந்த பக்குவத்தில் ரெடி பண்ணி இறக்கி வச்சிடணும்.
ஆறுனதும் நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இதை அப்பயே சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு நாள் முழுக்க நல்லா அது புளிக்க வைக்கணும். இப்போ மறுநாள் எடுத்து இந்த கூழ் பார்க்கும்போது மேலே கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை ஒதுக்கி வச்சுட்டு நல்லா அடியிலேருந்து எடுத்து ஒரு 3-4 கரண்டி எடுத்து கரைச்சி கூழாக்கி சாப்பிடலாம். மேலே இருந்த கட்டியாக இருக்கிறத களியாகவும் சாப்பிடலாம், இல்லை அதையும் நல்லா கரைச்சி சாப்பிடலாம். இப்போ இது கூட கொஞ்சம் பொடியாக அரிஞ்ச வெங்காயமும் தேவையான அளவு தயிரும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கணும். இது நல்லா கூழாக வேண்டிய அளவுக்கு கரைச்சிட்டு சாப்பிடணும். இப்படி கூழ் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இதை புளிக்க வைக்கிறனால இதில் ப்ரோபயோட்டிக் இருக்கிறதுனால நல்ல செரிமானத்துக்கும் உதவியாக இருக்கும். இந்த மாதிரி கரைச்ச கூழை தேவையான அளவு வெங்காயம் எல்லாம் சேர்த்து சாப்பிடலாம். இப்போ இது கூட கொஞ்சம் தயிரும் நறுக்கின வெங்காயமும் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக மாங்காய் இன்ஸ்டன்ட் ஊறுகாயும் சேர்த்து சாப்பிட கொடுக்கலாம். இல்லைன்னா இன்னும் குளிர்ச்சியாக இருக்கணும்னா சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிடலாம். இந்த மாதிரி கூழ் பரிமாறும் போது மோர் ஊற்றி கரைச்சிருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தயிரும் மாங்காய் ஊறுகாயும் சின்ன வெங்காயமும் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கூழ் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் நம்ம vizhisquareஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.